உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது zari line brasso. Zari line brasso first class material, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து பார்ட்டி வேர் சாரி பிளெயினில் வந்து சிம்மர் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. இதில் மேக்ஸிமம் முந்தி ப்ளவுஸ் வராதுமா. உங்களுக்கு சாரி நல்லா பெருசாக இருக்கும், சிக்ஸ் மீட்டர்ஸ் மேலே வரும். பாருங்கள் கலர்ஸ், இதில் வந்து ஒயிட் ஷர்ட் தான் எல்லாமே. இது கலர் ஒரு நாலு கலர் தான் இருக்குது, பாக்கி எல்லாம் ஒயிட்டில் தான் கலர்ஸ் மாறி மாறி வரும், நல்லாயிருக்கும். இது வந்து ஒன் சைடுமா, ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஜரி வந்து குத்துமா என்னமோ நீங்கள் நினைக்க வேணாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் இந்த சீக்வன்சி ஜரி வருது, உள் சைடு கிடையாது. உள் சைடு குத்தாது, நல்லாயிருக்கும். அதனால தைரியமாக நீங்கள் வாங்கலாம். இது என்னடா இது கம்பி மாதிரி இருக்குது, குத்துமோ என்னமோ நீங்கள் நினைக்க வேணாம், குத்தாது, நல்லாயிருக்கும். அதனால தைரியமாக வாங்கலாம். நீங்கள் சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் யூஸ் பண்ணலாம். பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற ஐட்டம் இது. ரொம்ப first class material, first class item, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். மினிமம் மூணு சாரி எடுத்துங்கம்மா. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும், அவ்வளோதான். நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்துமா நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் பேஸில் தான்மா இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே. ரொம்ப அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஒயிட்டு கட்டாதவங்க கூட கட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்குது ஒயிட் பேஸில். ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், ஒயிட் பேஸில் சூப்பராக இருக்குது எல்லாமே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அருமையான கலர்ஸ் எல்லாமே, எல்லாமே லைட் கலர்ஸ் தான். லைட் கலர்ஸ் லைக் பண்ணுற சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க நம்மள்ட்ட, அதனால தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் கம்பல்சரி ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸ் வராது, முந்தானியும் வராது. இது ஆல் ஓவர் டிசைன் இது, அதனால் ப்ளவுஸ் முந்தானே எதிர்பார்க்காதீங்க. சாரீ வந்து கம்பல்சரி சிக்ஸ் மீட்டர்ஸ் வந்துடும். இங்க பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், நியூ கலெக்ஷன். ஒரு ரெண்டு நாள் ஏன் வீடியோ போடலன்னா பாப்பாவுக்கு ஆன்லைன் கிளாஸ் நடக்குது ஒன் வீக்காக, அதனால தான் சரி போட முடியலை. மொபைல் வந்து பாப்பாட்ட இருக்கிறனால, அதனால தான். இல்லைன்னா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம், இனி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
இங்க பாருங்க, நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம் பண்ணிக்கலாம். இல்லை பசங்களுக்கு ட்ரெஸ் தைச்சு போடணும்பா எடுத்துக்கிறேன்பா, இந்த பசங்களுக்கு ட்ரெஸ் தைச்சு போடலாம். இந்த டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, புட்டிக்கு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக நல்ல ஒரு சூப்பரான ஒர்த்தபுளான மெட்டீரியல். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தி ஐம்பது தான். நம்மள்ட்ட வர்ற கலெக்ஷன் நீங்கள் ஷோரூமில் எங்கே போய் தேடு தேடுன்னு தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வர்ற டிசைன்ஸு நம்ம பார்த்து வாங்குறது. வேறு சவுத்து நமக்கு வர்றது சவுத் இந்தியன் பேட்டர்ன் மட்டும்தான் வரும் ஃபுல் சாரியில். நமக்கு North Indian pattern, western pattern எல்லா பேட்டர்ன் கலந்து வர்றதுனால தான் ஜாயிண்ட்டில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டி நம்மளால் கொடுக்க முடியுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமை அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ். ஒயிட்டில் இவ்வளோ கலர் கிடைக்குதா? எங்கேயுமே கிடைக்காது ஒயிட்டில். ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் வேறு வேறு தான், கலர்ஸ் வேறு வேறு தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் மூணுங்கிறது பத்து கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாய் ஒரே ஆள் பத்து எடுத்து என்ன பாய் பண்ணுறதுன்னு சொல்லாதீங்க. சிஸ்டர்ஸு அம்மா அந்த மாதிரி எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஆளுக்கு போகுதுன்னா மூணு தாராளமாக எடுக்கலாமா. இதில் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். இந்த சிம்மர் பிளைன் சாரி அதில் ஒரு ரெண்டு ஒன்று எடுத்துக்கலாம். எல்லாம் கலந்து எடுத்துக்கம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசு தாம்மா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம மூணு சாரி கொடுக்குறோம். நீங்கள் டெய்லி ஒன்று கட்டிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்காலாம் வந்து கடையில் போயிட்டு வாங்கினீங்கன்னா அதை வந்து ப்ளவுஸை பிரித்து தைச்சு உள்ளே வச்சு இல்லை அதை வேலையெல்லாம் பார்க்கணும் நீங்கள். ஆனால் ஜாயிண்ட் வந்து அப்படி இல்லை, ஒரே ஜாயிண்ட்டு தான். அடித்து தச்சிங்கன்னா ஃப்ளீட்ஸில் மடிப்பில் போயிட போகுது. நீங்களே சொன்னால் தான் இது ஜாயிண்ட் சாரின்னு தெரிய போகுது. இல்லைன்னா ஜாயிண்ட் சாரின்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. கேட்க போகிறாங்க, அக்கா நீங்கள் ஜாயிண்ட் சாரி கட்டிருக்கீங்களா, நல்ல சாரி கட்டிருக்கீங்களான்னு. அந்த மாதிரி கிடையாது. பாருங்க, இதில் அவ்வளோதான் கலெக்ஷன். அடுத்து வந்து சிம்மர் பிளைன். இங்கே பாருங்க, இது சும்மா சூப்பராக இருக்குது. இது ட்ரெஸ்ஸுக்கு வேற லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா சூப்பராக இருக்குது. மெட்டீரியலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பார்ட்டி வேர் சாரி மாதிரி. இது ஒரு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா, கலம்காரி ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, அந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒன்று ஒன்று தான்மா இருக்குது. இது நிறையா வரல, கொஞ்சம் தான் வந்துருக்கு. அதனால வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. ரெண்டு கலந்து தான் இரநூத்தம்பது ரூபா. இதுலேயும் வேணாலும் எடுத்துக்கலாம், அதுலேயும் வேணாலும் எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது இரநூத்தம்பது தான். பாருங்க, ரெண்டுலேயுமே ப்ளவுஸ் வராது கம்பல்சரி. அதனால பார்த்து தைரியமாக எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே சும்மா செம்ம கலெக்ஷன். இது வந்து பார்ட்டி வேர் சாரி. இது வந்து வீடியோ எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு சில சாரி வீடியோவில் நல்லா தெரியும், நேரில் வந்தால் சுமாராக இருக்கும். ஒரு சில சாரி பார்த்தீங்கன்னா வீடியோவில் டல்லாக தெரியும், நேரில் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, அருமையான கலர்ஸு.
இப்போ பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கலர் இருக்குது. எல்லா கலரையுமே காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, அடி தூளாக இருக்குது. இது வந்து பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க நீங்கள் ஒரே ஆளே பூரா சாரியை வாங்கிக்கிறலாம். நல்ல ஒரு ஒர்த்தபிள். உங்களுக்கு டூ ஃபிஃப்டிங்கிறது நீங்கள் வாங்குற லைனிங் மெட்டீரியல் காசு கூட கிடையாது இந்த சாரீக்கு. அவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரீ உங்களுக்கு வேல்யூபிளான ரேட்டுக்கு தர்றேன். இரநூத்தம்பது ரூபாங்கிறது லைனிங் ரேட்டு கூட கிடையாதும்மா உங்களுக்கு. உங்களுக்கு சாரியே இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா பார்த்துங்க, பெரிய விஷயம்தான். இப்போ பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இப்போ பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான். இது பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடி டென் பட்டி பிளைன் போட்டோம், அந்த மாதிரி கிடையாது. இது சிம்மர் பிளைன். இது இது சிம்மர் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து அம்பர்லா ஃப்ராக்கு, ஃபுல் ஃப்ராக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் மெட்டீரியல் எல்லாத்துக்குமே வேற லெவலில் இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரி தான்மா. இது பாருங்க, இதை பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது, அடி தூளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு பீஸ் வேணால் பிரித்து காட்டுறேன் ஒரு பிட்டை, எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேற லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க, நீங்கள் சாரியாக வேர் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ ஒன்றும் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது, நல்லா இருக்கும், இது சூப்பராக இருக்கும். இது வந்து சிம்மர் ஷைனிங், கையில் ஒட்டுற சிம்மர் இல்லை, சில்லு புல்லுன்னு குத்துற சிம்மர் இல்லை, சாஃப்ட் சிம்மர் இது. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. நீங்கள் மூணு சாரீ இல்லை ஆறு சாரீ வேணாலும் எடுத்துங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க. மினிமம் மூணு சாரிக்கு தான்மா நூறுரூவா கொரியர் சார்ஜ். மூணு சாரிக்கு மேலே அஞ்சு சாரி ஆறு சாரி அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் ஆகுமா. நம்ம அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து கிராம் தான் வந்துருந்துச்சு, ரெண்டு கிலோவுக்கு சார்ஜ் பண்ணாங்க. அதனால வந்து ஒரு கிலோவுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரெண்டு கிலோ டேரிஃப் வந்துடும், ரெண்டு கிலோவுக்கு மேலே போனால் மூணு கிலோ டேரிஃப் வந்துடும். அந்த மாதிரி கணக்கில் கொரியரில் வாங்குறாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொரியர் சார்ஜ் போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சும்மா செம்ம கலெக்ஷன்.
பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம பார்த்தது ஜரி ஜார்ஜெட்டு, ஜரி ஜார்ஜெட், ஜரி ஜார்ஜெட் பிராசோ. அது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அடுத்து வந்து சிம்மர் பிளேன். ரெண்டோட ரேட்டுமே இரநூத்தம்பது ரூபா தான். மிஸ் பண்ணாமல் வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.